வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு சுமந்திரன் எச்சரிக்கை. யாழில் 17 சபைகளிலும் ஆட்சி அமைப்போம் எனவும் உறுதி. Sri lanka ஜனாதிபதியின் பொது மன்னிப்பில் இடம்பெற்ற மோசடி, ஒருவர் கைது. யாழில் இளைஞர்களுக்கு காத்திருக்கும் புதிய தொழில் வாய்ப்பு, அபிவிருத்தியை நோக்கி நகர முடியும் எனவும் நம்பிக்கை. மத அரசியலை முன்னெடுக்கும் பாஜக, சீமான் விமர்சனம். ரஷ்ய உக்ரைன் போரில் புதிய திருப்பம், நடைபெறவுள்ள முக்கிய கூட்டங்கள்.
இனி விரிவான செய்திகள். தமிழரசு கட்சியை வீழ்த்த எந்த கட்சியாலும் முடியாது என குறிப்பிட்ட அந்த கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் எத்தனை கூட்டணிகள் சேர்ந்தாலும் இயலாத காரியம் என எச்சரிக்கை விடுத்துள்ளார். கட்சி திருக்குமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணி திரைமறைவில் சந்திப்புகளை நடத்தி போலி நாடகம் ஆடுவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனால் யாழில் 17 சபைகளிலும் இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்கும் என எம்.ஏ. சுமந்திரன் பகிரங்கமாக சுட்டிக்காட்டியுள்ளார்.
நாங்கள் கூட்டாட்சி அமைக்கவில்லை. இது பொய்யான ஒரு பிரச்சாரம். இவரோட கூட்டு சேர்ந்து அவரோட கூட்டு சேர்ந்து அவரோட கூட்டு சேரல. மக்கள் எங்களுக்கு கொடுத்த ஆணையின் பிரகாரம் நாங்கள் அதிகாரத்தை கோருகிற ஒரு அரசியல் கட்சி. அந்த அதிகாரத்துக்கு எங்களை நியமிப்பதாக மக்கள் தீர்ப்பளித்த பிறகு அதுக்கு குறுக்க ஒருவர் வர வேணாம் என்று அவர்களுக்கு நாங்கள் எச்சரிக்கை கொடுக்கிறோம். தங்களால் வர முடியாது, எங்களை விட தங்களுக்கு ஆசனங்கள் குறைய ஆனபடியா இன்னொருவரோட சேர்ந்து அணி சேர்ந்து போட்டு நாங்கள் இப்ப உங்களை விட கூட என்று காட்டுற இந்த பம்மாத்து வேலையை செய்ய முடியாது. உங்களுக்கு நாங்கள் கொடுக்கிற ஒரு எச்சரிக்கை. நீங்களாகவே தானே சொன்ன நீங்கள் அதிக ஆசனம் உள்ளவர்களுக்கு தான் சபையில கொடுக்குறதுக்கு நாங்கள் ஏற்றுக்கொள்றோம் என்று அந்த கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டதாக பகிரங்கமாக சொன்னவர்கள், கட்சி என்று சொன்னவர்கள், ஐயா நேரே சொன்னார், ஒருமையில கட்சி எந்த கட்சிக்கு கூடுதலான உறுப்பினர்கள் இருக்கிறார்களோ அந்த கட்சி ஆட்சி அமைக்க முடியும் என்று சொன்னவர்கள் திடீரென்று கொஞ்ச நாளையில கட்சி என்று சொல்லப்பட்டு அணி இருக்கிற உதிரிகள் எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கொண்டு நாங்கள் இப்போ உங்களை விட கூட எப்படி அணி. மக்கள் அப்படி தீர்ப்பு கொடுக்கலையே, மக்கள் அப்படி தீர்ப்பு கொடுக்கல. நீங்க எல்லாரும் சேர்ந்து இந்த 11 அந்த பாவம் அந்த உடவியாளர் படம் எடுக்கிறது பெரிய கஷ்டமா இருந்திருக்கும். அந்த அளவுக்கு நீட்டுக்கு ஆக்கள் நிற்கிறாங்க. அந்த அணி பனோராமால தான் எடுத்திருக்கலாம். அவ்வளவு பேரும் சேர்ந்து நின்றா தானே தமிழரசர் சவால் விடணுமோ? வெக்கமான ரோசம் அவங்களுக்கு தான் இல்லை. தங்கள் அணி என்று சொல்லி கொண்டு வந்து ஒரு தனி கட்சியை வீழ்த்துறதுக்கு அணி சேர்ந்திருக்கிற கூட்டம் அவர்கள் எச்சரிக்கையாக சொல்லுகிறார், இது சரி வராது. மக்களுடைய ஆணையை மீறுகிறவர்கள் நீங்கள் அப்படியாக செயற்பட்டார். வெளியில சொல்றது மக்களுடைய ஆணைக்கு மதிப்பளிக்கிற வேண்டும், ஆனால் செய்கிறது இப்படியான திரைமறைவில இருட்டுல போய் சந்திக்கிறது, பிடிபட்ட உடனே இல்லை இல்லை நான் சந்திக்கல என்று சொல்றது, கண்ட கண்ட எல்லாரையும் கூட்டி வச்சுக்கொண்டு அணி சேர்த்துக்கு வச்சு இப்படி பெரிய நீட்டுக்கு வச்சுக்கொண்டு நாங்கள் தமிழரசுக்கு விழுத்துறோம் பாருங்கோன்னு சொல்றது, இது ஒன்றும் சரி வராது. இது ஒன்றுமே சரி வராது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் 17 சபைகள் இருக்குது. இல்லை ஒன்று ரெண்டுல எங்களுக்கு அதுக்குரிய எண்ணிக்கை இல்லாமல் இருக்கலாம். நாங்கள் சொன்ன கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டதாக சொல்லிவிட்டு அதை மறுதளிப்பதற்காக கபடத்தனமாக பலர் செயற்படுகிற காரணத்தினால 17 சபைகளையும் நாங்கள் ஆட்சி அமைப்போம். அதற்கான முயற்சியில நீங்கள் செய்ய வேண்டும். இது எவருக்கும் விட்டு கொடுக்கிறதோ, அவரோட கூட்டு சேர்றதோ, கழிக்கிறதோ, கூட்டுறதோ, பெருக்கிறதோ, பிரிக்கிறதோ இல்லை.
இலங்கையில் ஜனாதிபதி மன்னிப்பின் கீழ் கைதியொருவர் சட்டவிரோதமாக விடுவிக்கப்பட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் அனுராதபுர சிறைச்சாலையின் துணை ஆணையாளர் ஒருவர் குற்றப்புலனாய்வு துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று தினம் மதியம் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
2025 வெசாக் காலத்தில் வழங்கப்பட்ட ஜனாதிபதி மன்னிப்பை செயல்படுத்துவதில் ஏற்பட்ட முறைகேடுகள் குறித்து குற்றப்புலனாய்வுத்துறை நடத்தி வரும் விசாரணையின் ஒரு பகுதியாக இந்த கைது இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதியால் அங்கீகரிக்கப்படாத கைதிகளை சட்டவிரோதமாக விடுவிக்க பொது மன்னிப்பு தவறாக பயன்படுத்தப்பட்டதா என்பதை அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர். ஜனாதிபதியின் ஒப்புதல் இல்லாமல் ஒரு தண்டனை பெற்ற வங்கியாளர் விடுவிக்கப்பட்டதாக வெளியான தகவலை தொடர்ந்து இந்த வழக்கு தேசிய கவனத்தை ஈர்த்துள்ளது.
யாழ் காங்கேசன்துறை சீமெந்து தொழிற்சாலையை விரைவில் ஆரம்பிக்க இருப்பதாக தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகநாதன் ஸ்ரீ பவனந்தராஜா குறிப்பிட்டுள்ளார். இதனால் தொழில் வாய்ப்புகள் அதிகமாகும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ் காங்கேசன்துறையில் அமைக்கப்பட்டுள்ள புதிய எரிபொருள் களஞ்சிய சாலை அங்குரார்ப்பண நிகழ்வு நேற்று தினம் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது உரையாற்றும் சண்முகநாதன் ஸ்ரீ பவனந்தராஜா இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
30 வருடங்களுக்கு பிறகு பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் ஒரு சேமிப்பு தாங்கிகள் இங்கு நிர்மாணிக்கப்பட்டிருக்கின்றன. இதன் மூலம் சுமார் 5 லட்சத்துக்கு மேற்பட்ட எரிபொருளை இங்கு நாங்கள் சேமித்து வைக்கக்கூடியதாக இருக்கும். எனவே இது எல்லோருக்கும் இந்த இவ்வளவு காலமும் நாங்கள் பிற இடங்களில் இருந்துதான் எமது தேவைக்கரிய எரிபொருளை பெற்றுக்கொண்டிருந்தோம். இனி இங்கிருந்தே விநியோகிக்கக்கூடிய ஒரு சேவையை இன்றுவக்கம் நமது அரசாங்கத்தின் மூலம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இது இங்கே பலருக்கு வேலை வாய்ப்புகளை வழங்கலாம். உங்களுக்கு தெரியும், காங்கேசன்துறை இப்பொழுது மிக வேகமாக முன்னேறி கொண்டு வருகின்ற ஒரு பகுதி.
கடல் மார்க்கமாகவும் சரி, ஆகாய மார்க்கமாகவும் சரி, போகிறத மார்க்கமாகவும் சரி, வீதியாகவும் கூட இலங்கையின் எல்லா பாகத்தோடும் தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு இடமாக இந்த வலிகாமம் வடக்கின் காங்கேசன்துறையிலே இந்த பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் எரிபொருள் தாங்கிகள் அமைக்கப்பட்டிருப்பது வடகாணானம் முழுவதற்குமே இங்கிருந்து எமது எரிபொருளை விநியோகிக்கக்கூடிய ஒரு தடையின்றி விநியோகிக்கக்கூடிய ஒரு சேவையை இன்று முதல் வழங்கக்கூடிய இருக்கின்றது. எனவே இந்த சேவையை மக்கள் எல்லோருக்கும் வழங்குவதற்காக நமக்கு இதை செய்து தந்த எமது அரசாங்கத்துக்கும் அமைச்சர்கள் அனைவருக்கும் போக்குவரத்து அமைச்சர் மற்றும் வேறுள்ள அமைச்சர்களுக்கு நன்றி கூறிக்கொண்டு மேலும் மேலும் இந்த பகுதியை நாங்கள் அபிவிருத்தி செய்து மக்களுக்கு தேவையான எல்லாத்தையும் வழங்க இருக்கின்றோம். உதாரணமாக இனி ரயில்வே பாதை ஊடாகத்தான் இங்கு பெட்ரோலியம் எடுத்து கொண்டு வர இருக்கின்றோம். அதோட காங்கேசன்துறை சீமெந்து தொழிற்சாலை முதலீட்டு வலயத்தை ஆரம்பிக்க இருக்கின்றோம். எனவே அதன் மூலம் இன்னும் பல சேவைகளும் வேலை வாய்ப்புகளும் இந்த பகுதி மக்களுக்கு கிடைக்கும். எனவே அதற்காக உங்கள் எல்லோரையும் எங்களுக்கு ஆதரவு தந்து இதை சேவைகள் எடுத்து நடத்த ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
Sri Lanka எதிர்க்கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு பொது இணக்கப்பாட்டுடன் கொழும்பு மாநகர சபை உள்ளிட்ட ஏனைய மாநகர சபைகளில் ஆட்சி அமைப்போம் என ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது. மக்கள் ஆணையை விளங்கிக் கொண்டு அரசாங்கம் செயற்பட வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் கம்பகா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கர்ஷன ராஜகருணா தெரிவித்துள்ளார். மக்கள் பெரும்பான்மை பலத்தை வழங்கிய போதும் ஆகவே எதுவும் செய்யலாம் என்ற எண்ணத்தில் அரசாங்கம் தான்றோன்றித்தனமாக செயற்பட்டதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் கம்பகா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கர்ஷன ராஜகருணா தெரிவித்துள்ளார். அதிகாரம் நிலையற்றது என்பதை மக்கள் ஜனநாயக ரீதியில் அரசாங்கத்துக்கு எடுத்துரைத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இதனால் நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகள் அரசாங்கத்துக்கு பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்தின் போலியான வாக்குறுதிகளால் ஏமாற்றமடைந்த மக்கள் அரசாங்கத்துக்கு தக்க பதிலடி கொடுத்துள்ளார்கள் எனவும் கூறியுள்ளார். வர்த்தமானி அறிவித்தலில் பிரசுரிக்கப்பட்ட 161 உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளில் பெரும்பாலான உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளில் ஆட்சி அமைத்துள்ளோம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு பொது இணக்கப்பாட்டுடன் கொழும்பு மாநகர சபை உட்பட ஏனைய மாநகர சபைகளில் ஆட்சி அமைப்போம் எனவும் கர்ஷன ராஜகருணா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் சட்டத்தரணி ஒருவர் குறித்து பொய்யான தகவல்களை பரப்பிய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். காவல்துறையினருக்கு வழங்கப்பட்ட முறைப்பாட்டினை அடுத்து இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் இணுவில் பகுதியைச் சேர்ந்த சட்டத்தரணி ஒருவர் போலி உறுதிகளை நிறைவேற்றியதாக சட்டத்தரணியின் புகைப்படத்துடன் போலியான தகவல்களுடன் சமூக வலைதளங்களில் அவதூறு பரப்பியமை தொடர்பில் சட்டத்தரணி சுன்னாகம் காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த காவல்துறையினர் குறித்த சமூக வலைதள கணக்கு உரிமையாளரை காவல் நிலையம் அழைத்து விசாரணைகளை மேற்கொண்டதுடன் சமூக வலைதளத்தில் சட்டத்தரணி தொடர்பாக பதிவிட்ட குற்றச்சாட்டுகளுக்கு ஆதாரங்களை சமர்ப்பிக்க கோரியிருந்தனர். ஆதாரங்களை சமர்ப்பிக்க தவறியமையினால் அந்த நபரை கைது செய்து காவல் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். விசாரணைகளின் பின்னர் சந்தேக நபரை மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கைகளை சுன்னாகம் காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர்.
Sri Lanka வில் பெருந்தோட்ட பகுதி இளைஞர்கள் தொழில் ரீதியாக எதிர்கொள்ளும் சவால்களுக்கு முகம் கொடுப்பதற்கான வழிகாட்டல்களை சர்வதேச தொழிலாளர் அமைப்பு வழங்க வேண்டும் என இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் செந்தில் தொண்டமான் கோரியுள்ளார். சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் தலைவரும் ஒலிவர் லியாங்குடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் செந்தில் தொண்டமான் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
கல்வி, சுகாதார வசதி வாய்ப்பு, போக்குவரத்து, சுற்றுலா மற்றும் பல்வேறு தொழில்துறைகளில் பெருந்தோட்ட இளைஞர்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் தொடர்பில் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் செந்தில் தொண்டமான் சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் தலைவர் ஒலிவர் லியாங்குடனான சந்திப்பில் எடுத்துரைத்துள்ளார். பெருந்தோட்ட பகுதிகளைச் சேர்ந்த இளைஞர்கள் அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணியாற்றி வருவதாக அவர் குறிப்பிட்டார். அவர்கள் பணியாற்றும் போது தொழில் ரீதியாக எதிர்கொள்ளும் சவால்களுக்கு முகங்கொடுப்பதற்கான வழிகாட்டல்களை சர்வதேச தொழிலாளர் அமைப்பு வழங்க வேண்டும் என்பதோடு அவர்களுடைய எதிர்கால தொழில்சார் திட்டங்களுக்கு முழுமையான ஆதரவு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை சர்வதேச தொழிலாளர் அமைப்பிற்கு முன்வைத்துள்ளார். இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் செந்தில் தொண்டமானின் கோரிக்கைக்கு ஒலிவர் லியாங் இணக்கம் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் அரச மிருக வைத்தியர்கள் சங்கம் இன்றைய தினம் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளது.
அடையாள பணிப்புறக்கணிப்பு போராட்டம் இன்றைய தினம் முன்னெடுக்கப்படுவதாக அரச மிருக வைத்தியர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. அரச மிருக வைத்தியர்களுக்கான தனியான பணியாப்பு உருவாக்கப்பட்ட போதிலும் அது நடைமுறைப்படுத்தப்படுவதில்லை என சங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. இந்த ஜாப்பினை நடைமுறைப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட சில கோரிக்கைகளை முன்வைத்து பணிப்புறக்கணிப்பு போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த போராட்டம் காரணமாக இன்றைய தினம் அனைத்து அரச மிருக வைத்தியசாலைகளினதும் பணிகள் ஸ்தம்பிக்கும் என அரச மிருக வைத்தியர்கள் சங்கத்தின் தலைவர் டாக்டர் உபுல் ரஞ்சித் குமார தெரிவித்துள்ளார்.
வரலாற்று சிறப்புமிக்க மன்னார் திருக்கேதீஸ்வர ஆலயத்தின் வருடாந்த பெருவிழாவின் விசேட திருவிழாவான தேர் திருவிழா நேற்று இடம்பெற்றுள்ளது.
பாஜக கட்சியினர் மத அரசியல் செய்வதாக நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் விமர்சித்துள்ளார். முருக பக்தர்கள் மாநாட்டை பாஜக நடத்தவுள்ள நிலையில் சீமான் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
மதுரையில் நடைபெற்ற பாஜக தென் மாவட்ட நிர்வாகிகள் கூட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு கலந்து கொண்டு நமது வலிமையை காட்ட வேண்டும் என அழைப்பு விடுத்துள்ளார். குறித்த கருத்துக்கு இவ்வளவு நாள் முருகனுக்கு ஏன் அவர்கள் மாநாடு நடத்தவில்லை என நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழ்நாட்டில் முருகனுக்கு ஒரு மதிப்பு இருக்கின்றது, முருகனை தொட்டால் வாக்குகள் கிடைக்கும் என பாஜக எதிர்பார்க்கின்றது எனவும் அவர் குறிப்பிட்டார். அரசியலுக்காக முருகன் மாநாட்டை நடத்துவதுடன் அவர்கள் அரசியலுக்காக உத்தரப்பிரதேசத்தில் ராமரை தேடுவார்கள், கேரளாவில் ஐயப்பனை தேடுவார்கள், ஒடிசாவில் பூரி ஜெகநாதரை தேடுவார்கள், தமிழ்நாட்டில் முருகனை தொட்டிருக்கின்றார்கள் எனவும் அவர் சாடியுள்ளார். இதற்கெல்லாம் ஏமாறும் கூட்டம் என்று நம்மை நினைத்து விட்டீர்களா? பாஜக மத அரசியல் செய்கிறார்கள், மக்கள் நல அரசியல் செய்யவில்லை என நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் மேலும் தெரிவித்துள்ளார்.
ரஷ்யாவுடனான மோதலை முடிவுக்கு கொண்டு வரும் விவகாரம் குறித்து எதிர்வரும் வாரங்களில் உக்ரைனில் முக்கியமான கூட்டங்களும் பேச்சுவார்த்தைகளும் நடைபெறவுள்ளதாக உக்ரைன் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அத்துடன் பல முக்கிய சந்திப்புகள் தொடர்பில் அவர் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் தகவல்களை வெளியிட்டுள்ளார். உக்ரைனில் எதிர்வரும் வாரங்களில் முக்கியமான கூட்டங்களும் பேச்சுவார்த்தைகளும் நடைபெறும் என குறிப்பிட்டுள்ள உக்ரைன் ஜனாதிபதி ஜூன் மாத உச்சி மாநாடுகள் கனடாவில் நடைபெறும் G7 உச்சி மாநாடு மற்றும் நெதர்லாந்தில் நடைபெறும் நேட்டோ உச்சி மாநாடு என்பன வெறுமையாக முடியாமல் இருக்க அனைத்து நடவடிக்கையும் முன்னெடுத்து வருவதாக குறிப்பிட்டார். ரஷ்யா உண்மையிலேயே ஒரு மொழியை மட்டுமே புரிந்து கொள்கிறது எனவும் அது போரின் மொழி எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமது போர்க்கைதிகளின் விடுதலையையும் வீழ்த்த தமது போர் வீரர்களின் மீள் வருகையையும் உறுதி செய்வதற்கு உக்ரைன் தொடர்ந்து எல்லாவற்றையும் செய்து வருகிறது எனவும் குறிப்பிட்டுள்ளார். இஸ்தான்புல்லில் ஒப்புக்கொள்ளப்பட்டபடி 1000க்கும் மேற்பட்டோரின் பரிமாற்றத்துக்கான ரஷ்யாவின் முழு பட்டியல்கள் இன்னும் வழங்கப்படவில்லை எனவும் உக்ரைன் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். செய்திகளை நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு சுமந்திரன் எச்சரிக்கை. யாழில் 17 சபைகளிலும் ஆட்சி அமைப்போம் எனவும் உறுதி. Sri Lanka ஜனாதிபதியின் பொது மன்னிப்பில் இடம்பெற்ற மோசடி, ஒருவர் கைது. யாழில் இளைஞர்களுக்கு காத்திருக்கும் புதிய தொழில் வாய்ப்பு, அபிவிருத்தியை நோக்கி நகர முடியும் எனவும் நம்பிக்கை. மத அரசியலை முன்னெடுக்கும் பாஜக, சீமான் விமர்சனம். ரஷ்ய உக்ரைன் போரில் புதிய திருப்பம், நடைபெறவுள்ள முக்கிய கூட்டங்கள்.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.